எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பொதுவாக இந்த நாட்களில் கிறிஸ்தவர்களாகிய நாம எப்படி வாழ்கிறோம்? இயேசுவை நேசிக்கணும், ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும். அப்படித்தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்மில் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, என்னை குறித்த தேவ சித்தம் என்ன, எனக்கு நியமிக்கப்பட்ட வாழ்க்கை என்ன, நான் எதற்காக கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன். அதாவது ஊழியக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் சேர்த்து தான் நான் பிரசங்கம் பண்றேன். இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. கவனித்து பாருங்க, வேதவசனம் என்ன சொல்லுகிறது? மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்க. எலியா முந்தி வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவதும் மெய்தான், அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு அவமதிக்கப்படுவார் என்று அவரை குறித்து எழுதியிருக்கிறதே. அப்ப நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை தான் மனுஷகுமாரன் என்று சொல்லுகிறோம். அந்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பல பாடுகள் பட்டு மனிதர்களால் அவமதிக்கப்படுவார் என்று அவரை குறித்து முன்பதாகவே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார், வாழ வேண்டும். அதான் தேவ சித்தம். இப்ப கவனிங்க, இயேசு கிறிஸ்து எத்தனை அற்புதங்களை செஞ்சார், எவ்வளவு அடையாளங்களை செய்தார், எத்தனை ஜனங்களை நேசித்தார், எவ்வளவு ஜனங்களின் கண்ணீரை துடைத்தார். ஆனா அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தை பாருங்க, அவர் பாடுபட்டு மரித்தார். அவர் அற்பமா எண்ணப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், தன்னை குறித்து முன் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக, தன்னை குறித்த தேவ சித்தம் நிறைவேறும்படியாக அவர் வாழ்ந்தார். அப்படியானால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எல்லாரும் எப்படி வாழ்றோம்? நான் சிபிஎம் சபைக்கு போறேன், நான் ஏஜி சபைக்கு போறேன், நான் சிஎஸ்ஐக்கு போறேன், சபையில தான் வித்தியாசம் இருக்கு. நான் மாரநாதாவுக்கு போறேன், நான் கிருபாசனத்துக்கு போறேன்னு சொல்லி கொண்டாலும் நம்ம எல்லாருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? எல்லாரும் உட்கார்ந்து ஆண்டவரே ஆசீர்வதின்னு தானே ஜெபம் பண்றோம், ஆண்டவரே நல்ல சுகத்தை தாருன்னு தானே ஜெபம் பண்றோம், ஆண்டவரே என் கண்ணீர் துடைக்கப்படணும், என்னை நீர் சமாதானத்தின் பாதையில நடத்தும் தானே ஜெபம் பண்றோம். அப்ப நீங்க வேறு வேறு சபைகளுக்கு போறதுனால என்ன ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்ந்த அனுபவத்துல வந்திருக்கீங்க? கவனிச்சு பாருங்க.
உலக பிரகாரமா ஒருத்தர் நகையை கலத்திருக்கீங்க, இன்னொருத்தர் நகையை கலத்தாம இருக்கார், அவ்வளவுதான் வித்தியாசம். உலக பிரகாரமா தாலி கட்டி கல்யாணம் பண்றாங்க, ஒருத்தர் தாலி கட்டாம கல்யாணம் பண்றாங்க, இதுதான் வித்தியாசம். உடையிலையும் நகையிலையும் தான் வித்தியாசம் இருக்கு. ஸ்பாவத்துல என்ன வித்தியாசம் இருக்கு? சிபிஎம்முக்கு போனாலும் சிஎஸ்ஐக்கு போனாலும் நீங்க எந்த ஆவிக்குரிய சபைக்கு போனாலும் உங்க குடும்பத்துல ஒருத்தர் வியாதிப்பட்டா கண்ணீர் விட்டு அழுறீங்க, ஜெபிக்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் போறீங்க. ஆமாவா இல்லையா? நம்ம எல்லாம் மனிதர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. அப்ப கவனித்து பாருங்க, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் எப்படி வாழணும். நீங்க எந்த டினாமினேஷனை சேர்ந்தவங்களா இருங்க, எந்த சபையை சேர்ந்தவங்களா இருங்க, அது முக்கியம் இல்லை. ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழணும்? தன்னை குறித்த தேவ சித்தம் நிறைவேறும்படி வாழணும். இன்னைக்கு உங்களை குறித்த தேவ சித்தம் நிறைவேறும்படி வாழ்கிறீர்களா? கடந்த நாட்கள்ல ஒரு தம்பி என்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுகுறான். அண்ணே, என் கூட பிறந்த தம்பி இறந்துட்டானே, அவன் ஒரு வியாதி, கேன்சர் வியாதியில பாதிக்கப்பட்டு வைத்தியம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான், வைத்தியசாலையில ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறான். சொந்த மனைவி அவனை விட்டு போயிட்டானே. என் தம்பியினுடைய மனைவி அவ பிள்ளையை கூட்டிட்டு என்ன சொல்லிட்டா, உங்க பிள்ளை சாக போறான், நான் எதுக்கு அவர் கூட கிடக்கணும், அதுக்கான அவர் உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், உங்க பையன் என்ன நல்லா வச்சுக்கிடுவாருன்னு நினைச்சு தான் வந்தேன். பாருங்க, கல்யாணம் கட்டி அஞ்சு வருஷம் தான் ஆச்சு, ஒரு குழந்தை இருக்கு. புருஷன் வியாதி படுக்கையில கிடக்கும்போது சொந்த மனைவி புருஷனை விட்டுட்டு போயிட்டா. யோசித்து பாருங்க, என்ன கிறிஸ்தவர்கள், என்ன கிறிஸ்தவம்? கணவன் மனைவி ஒரே மாம்சம் என்று வேதம் சொல்லுகிறது. கணவன் மனைவியை பிரிக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா பொண்ணுடைய அப்பா அம்மா வந்து எங்க பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நாங்க பார்க்கணும், உங்க பையன் கூட கடந்தா எங்க பிள்ளை எதிர்காலம் பாழா போயிரும் அப்படின்னு புருஷன் மரிக்கிறதுக்கு முன்பதாகவே தங்கள் பிள்ளையையும் பேர பிள்ளையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் யோசித்து பார்க்கிறேன், எப்படி அந்த பொண்டாட்டி அந்த புருஷன் கூட அஞ்சு வருஷம் வாழ்ந்திருப்பா. ஒரு நாள் கல்யாணம் கட்டி கணவன் மனைவியா வாழ்ந்தாலே இந்த மனசு வந்து எவ்வளவு சண்டை போட்டாலும் தாங்கல் அடையும் தெரியுமா? என் பொண்டாட்டி என்கிட்ட பேச மாட்டிக்கா, என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. ஒரு நாள் கணவன் மனைவியா வாழ்ந்தாலே இந்த மனசு பொண்டாட்டின்னு தேடும், மனைவின்னு தேடும், புருஷன் தேடும். ஆனா அஞ்சு வருஷம் வாழ்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்து புருஷன் மரணப்படுக்கையில கிடக்கும்போது அவனை விட்டுட்டு போறான்னா அந்த பிள்ளை இருதயத்துல என்ன அன்பு இருக்கு? புருஷன் மேல என்ன பாசத்தை வச்சிருப்பா? இல்ல அந்த பெற்றோர்கள் கூட்டிட்டு போறாங்கன்னா அவங்க எப் தங்கள் மருமகனை மருமகனா பார்த்திருப்பாங்களா? மருமகன், மகனுக்கு அடுத்தபடியா இருக்கிறவன் தான் மருமகன். பெத்த மகனு ஒண்ணு, பெறாத மகன் அதுதான் மருமகன். அப்போ ஒருத்தர் செத்தா சாவிட்டு எனக்கு என் என் சுயநலம் தான் முக்கியம்னு போயிட்டாங்கன்னா நீங்களாம் என்ன கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்றீங்க? என்ன கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கீங்க? சும்மா கோயிலுக்கு போனேன், காணிக்கை கொடுத்தேன், எண்ணெயை வாங்கி வச்சேன், உங்க காணிக்கையும் எண்ணெயும் எதுக்கு?
நீ தான் அன்பற்றவனா இருக்கிய. யோசித்து பாருங்க. கர்த்தர் நிமித்தம் ஆசீர்வாதம் தான் வரணும். ஒரு துன்பம் வரக்கூடாதா? பாடு வரக்கூடாதா? வந்தா சகிக்க மாட்டியா? பொறுமையா இருக்க மாட்டியா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல தாழ்மையா சொல்றேன், தயவு செய்து ஒருத்தர் ஒருத்தர் நேசிங்க. சொந்த கணவனை நேசிங்க, சொந்த மனைவியை நேசிங்க, சொந்த பிள்ளைகளை நேசிங்க. முடிவு பரியந்தம் உங்க அன்பு மாறாம இருக்கட்டும். கர்த்தர் நிமித்தம் நமக்கு என்ன பாடு உபத்திரம் வருதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம எல்லாரும் பலவீனமானவர்கள், நம்ம எல்லாம் மாம்சத்துல இருக்கிறோம், நம்ம எல்லாம் மண்ணு, மறந்துடாதீங்க. அவர் கிருபை தந்தாதான் சந்தோஷமா சமாதானமா வாழ முடியும். அவர் கிருபை தரலன்னா நம்மளால சந்தோஷமா சமாதானமா வாழ முடியாது. ஆகவே உங்களை குறித்த தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து வாழ பழகுங்கள். சில நேரம் உபத்திரவத்துல நடத்தி திரும்ப அதை ஆசீர்வாதமா கர்த்தர் மாற்றுவார். சில நேரம் முடிவு பரியந்த ஆசீர்வாதமாகவே கொண்டு வந்து பரலோகத்துல பிரவேசிக்கிற கடைசி காலத்துல கொஞ்சம் வருத்தத்தை அனுமதிப்பார். சில நேரம் வாழ்க்கை ஃபுல்லா வருத்தமா இருக்கும், கடைசி காலம் ஆசீர்வாதமா சமாதானமா இருக்கும். ஒவ்வொரு மனுஷனையும் அவர் எப்படி நடத்துவார்னு அவருக்கு தான் தெரியும். ஆகவே உங்களை குறித்த தேவ சித்தம் நிறைவேற பிரயாசப்படுங்க. சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க, கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகிறாதீங்க. அப்பொழுது உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாகும். நீங்க தேவனிடத்துல கிருபை பெற்றவர்களா இருப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில நீங்க தந்த கிருபையுள்ள வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு போதிக்கிறேன். இந்த சத்தியத்தின்படி உமது பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதி. உம்முடைய பிள்ளைகளின் இருதயம் குற்ற மனசாட்சியோடு இருக்கக்கூடாது, குற்றம் ஆண்டவரை நெஞ்சோடு இருக்கக்கூடாது, குறுகுறுப்போடு இருக்கக்கூடாது. நல்ல குணப்பட்டவர்களா, அன்புள்ளவர்களா, எல்லோரிடத்திலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி சாட்சியா பழகுகிறவர்களா எடுத்து நிறுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.